சிவகிரி நியூஸ் வாட்ஸ்அப்பில் கிடைக்க வேண்டுமா? அமைப்பாளர் திரு கே முருகபூபதி அவர்களின் ஒன்பது நான்கு எட்டு ஆறு மூன்று ஒன்பது மூன்று ஒன்று ஒன்பது ஏழு என்ற எண்ணிற்கு நியூஸ் என வாட்ஸ்அப் அனுப்புங்கள்.
அமைப்பாளர் சிவகிரி நியூஸ் வானொலியின் நிர்வாக அமைப்பாளர் முருகபூதி ஐயா அவர்களுக்கு நன்றி. நமது சிவகிரி நியூஸ் சேனல் ஒரு கட்டமைப்புக்குள் கொண்டு வரப்பட வேண்டும், நிர்வாக திறன் மேம்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் எதிர்கால செயல்பாடுகளுக்கு உயர் நிர்வாக உயர்மட்ட நிர்வாக கட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த கட்டமைப்புக்கு ஒருங்கிணைப்பாளராக திரு மு வரதராஜன் அவர்களை நியமித்துள்ளார்கள். பால்வள பதிவாளர், துணை பதிவாளர் பணி நிறைவு அவர்களும் இணை ஒருங்கிணைப்பாளராக ஐயா எஸ் கே சதாசிவம் அவர்களை நியமித்துள்ளார்கள். மற்றும் துணை ஒருங்கிணைப்பாளராக தமிழருவி திருமதி ப ஆனந்தி தமிழ் ஆசிரியை அவர்களையும் துணை அமைப்பாளர்களாக நியமித்துள்ளீர்கள். நிச்சயமாக இவர்களது பணியில் மென்மேலும் இந்த சிவகிரி நியூஸ் சேனல் ஒரு கட்டமைப்புடன் சிறம்பட திறம்பட செயல்படும் என்பதில் அச்சமில்லை. இந்த அமைப்பாளர்களுக்கு எனது சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். என்எஸ்பி மனோகரன்.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் சிவகிரி மு. வரதராஜன் அன்புடன் வணங்கி சொல் பகிர்ந்து கொள்ள விரும்புவது, சிவகிரி ரேடியோ நிகழ்ச்சியை உருவாக்கி அதனை இந்த வட்டாரத்தினுடைய வாழ்வியலை மேம்படுத்துவதற்கு, மக்களிடையே ஒற்றுமையை வளர்த்தெடுக்க, இளைஞர்களினுடைய ஆற்றல் திறனை மேம்படுத்துவதற்காக சமுதாயத்தின் பல்வேறு பகுதிகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உழைக்கும் மக்களுக்கான நல்ல செய்திகளை முன்னெடுத்து செல்வதற்காக இந்த ரேடியோ தொடங்கப்பட்டிருக்கிறது என்பதை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த ஐந்து ஆறு மாதங்களுக்கும் மேலாக இந்த நிகழ்ச்சி தொடங்கப்பட்டு இன்றைக்கு சற்றேறக்குறைய அறுநூறுக்கும் மேற்பட்டோர் இதிலே பங்கேற்றுள்ளனர் என்பதே இந்த நல்ல நிகழ்வுக்கு மக்கள் அளிக்கிற மாபெரும் வரவேற்பு என்று நாங்கள் கருதுகிறோம். இந்த நிகழ்ச்சியை பொறுத்த மட்டிலும் நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புவதை நீங்களும் எங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய கருத்துக்களை நம்முடைய தமிழகத்தினுடைய, குறிப்பாக சிவகிரி வட்டாரத்தினுடைய நலனுக்காக உங்களுடைய மேலான கருத்துக்களை எல்லாம் தெரிவிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இந்த சிவகிரி ரேடியோ நிகழ்வை நாங்கள் தொடங்கி இருக்கிறோம். இந்த சிவகிரி ரேடியோ நிகழ்வை பொறுத்தவரையிலே உங்களுடைய யோசனைகளுக்கு உரிய மரியாதை அளிக்கப்படும். உங்களுடைய நியாயமான நேர்மையான கருத்துக்கள் ஏற்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்படும் என்பதை சிவகிரி ரேடியோவின் வாயிலாக நாங்கள் உறுதிபட கூறுகிறோம். அது மட்டுமல்ல, நமது தமிழ் மொழியை பற்றி, தமிழ் மொழியினுடைய வளர்ச்சியை பற்றி, ஆட்சித்திறனை பற்றி, தமிழகத்தினுடைய ஆட்சியிலே தமிழக மாணவர்களுடைய பங்கை அதிகரிப்பது குறித்து, இப்படி ஒவ்வொரு வாழ்வினுடைய ஒவ்வொரு அங்கங்களிலும் நம்முடைய முத்திரையை பதிப்பதற்கு இந்த ரேடியோவை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளை உங்கள் முன்னாலே வைக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை எந்த குறைகள் இருந்தாலும் குற்றங்கள் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் சுட்டி காட்டலாம். அவைகளை திருத்திக் கொண்டு மேலும் இந்த நிகழ்வை முன்னெடுத்து செல்வோம் என்கிற உறுதிமொழியை உங்களுக்கு நிகழ்வின் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற.
அன்பு கொழுமிய பெரியோர்களே, சிவகிரி நியூஸ் நேயர்களே, அன்பு சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கமும் வாழ்த்துக்களும். இன்றைய தினம் நம்முடைய சிவகிரி நியூஸ் சேனலுக்கு உயர்மட்ட குழு அமைக்க வேண்டும் என்று அமைப்பாளர் திரு முருகபூபதி அவர்கள் உயர்மட்ட குழுவுக்கு மு வரதராசனார் துணைப்பதிவாளர் பால்வளம் பணி நிறைவு அவர்களை தலை தலைமை ஒருங்கிணைப்பாளராக அறிவித்து அவருக்கு துணையாக இணை ஒருங்கிணைப்பாளராக எஸ் கே சதாசிவம் ஆகிய என்னையும் துணை ஒருங்கிணைப்பாளராக நம்முடைய தமிழருவி திருமதி ப ஆனந்தி எம்ஏ பிஎட் தமிழாசிரியர் அவர்களையும் அறிவித்திருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய பொறுப்புகளை எங்கள் மீது அசாத்தியமான நம்பிக்கை வைத்து அமைப்பாளர் அவர்கள் வழங்கியதற்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய நோக்கம் சிறு விதையாக போட்டு அதை வளரச் செய்து மரமாக ஆக்கி அதனுடைய பயன் பயன்களை இந்த அமைப்பிலே இருக்கிற அத்தனை பேருக்கும் பயன்பெறும் வகையிலே அமைய வேண்டும் என்று உயர்மட்ட குழு குழு உங்களுக்காக உழைக்கும் என்பதை இந்த நேரத்திலே நான் நிச்சயமாக அறிவித்துக் கொள்கிறேன். ஏப்ரல் மாதத்திலே சிவகிரி எப்பம் என்கின்ற துணை அமைப்பு இயங்க இருக்கிற காரணத்தினால் நம்முடைய நியூஸ் சேனலிலிருந்து இப்போது ஒரு படி மேலே போய் நம் செயல்பாடுகள் இருக்கின்ற காரணத்தினாலே இதற்கு தலைமை கமிட்டி வேணும் என்கின்ற அந்த அமைப்பிலே தான் எங்களை எல்லாம் அமைப்பாளர் அவர்கள் அந்த இதிலே எங்களை ஈடுபடுத்தி இருக்கிறார்கள். ஆகவே நடுநிலையோடு என்றும் இந்த அமைப்பிலே நாங்கள் செயல்படுவோம் என்று உறுதி கூறி எங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த அமைப்பாளர்களுக்கு நன்றியை சொல்லி வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிவகிரி நியூஸ் குழுவின் உறுப்பினர்களுக்கு வணக்கம். பொறுப்பாய் என்னை தேர்ந்தெடுத்து புதிய பாதை திறந்து வைத்து என் திறமையில் நம்பிக்கை வைத்து தேர்ந்தெடுத்த அமைப்பாளர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் பல. அமைப்பாளரின் வழிகாட்டுதலே துணையாக அருமை குழுவின் வழியாக ஏற்ற பொறுப்பை ஏந்தி நிற்பேன். உண்மையுடன் முனைந்து செய்வேன். உழைப்பால் உயர்த்தி காட்டுவேன். ஒளிரும் வெற்றி நிச்சயம் என்பேன். நன்றி, வணக்கம்.
உயர்மட்ட குழுவிலிங்க நம்ம உருவாக்கு யோசித்தப்போ என்ன வித்தியாசம்னு யோசிச்சு என்னவா இருக்கணும் அப்படின்னு யோசிச்சுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இதில் தலைமையிலேருந்து அப்படியே படிப்படியாக வர்றப்ப பார்த்தீங்கன்னா வயது வித்தியாசம் வந்து தோராயமாக ஒரு இருபது வயசு வித்தியாசம் இருக்கணும். அதில் வந்து ஒரு மகளிர் இருக்கணும். இந்த மாதிரிலாம் ஒரு நான் எனக்கு நானே வச்சுக்கிட்டேன் என்னுடைய அனுபவத்தின் அடிப்படையில். எந்த ஒரு கமிட்டி இருந்தாலும் எந்த ஒரு தீர்வு சொல்லக்கூடிய அமைப்பு இருந்தாலும் அதில் வந்துங்க ஒரு மகளிர் நிச்சயமாக இருக்கணும். அப்போ தான் வந்து அது சரியாக இருக்கும். அதான் இதுதான் அலுவலக விதிமுறை. இப்போ மற்ற விஷயமா இருந்ததுன்னா இன்னொரு சில விதிமுறைகளையும் சேர்த்துக்குவாங்க. இப்போ நமக்கு இந்த இதே போதுமானதாக இருக்கும். அப்போ அந்த அடிப்படையில் இந்த அமைப்புக்கு வந்து நீங்கள் பொறுப்பாளராக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு படைப்புத்திறன் இருக்குது. அப்புறம் இந்த குழு மூலமாக உடனடியாக முன்னேற்றம் அப்படின்னு கிடைக்கிற மாதிரி ஆள் எனக்கு கண்ணுக்கு தெரியுதுன்னு சொன்னால் இவங்க தான். அதனால் இவங்களை வந்து நம்ம குழுவில் இருக்கிற நண்பர்கள் அனைவரும் வந்து சரியான முறைப்படி பயன்படுத்திக்கங்க. நான் ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இவங்க இன்னும் கொஞ்ச நாள் அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்க்குற அளவுக்கு வளர்ந்துருவாங்க. அதனால் தயவு செஞ்சு யாரும் இவங்களை விட்டுறாதீங்க, இறுக்கி பிடிச்சிக்கங்க. நன்றி, வணக்கம். அமைப்பாளர். தொடர் ஓட்டம் போல இந்த குழுவின் வளர்ச்சிக்காக உழைத்து வருகின்ற குழுவில் உள்ள குடும்பத்தினர் அனைவருக்கும் இதன் அமைப்பாளர் கே முருகபூபதியின் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இப்போ நம்ம பண்ணிக்கிறதுங்க வேல்யூ ஆடட் சர்வீஸ்மாங்களே, ஒரு சேவை வந்து இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தி பண்ணுறது. இப்போ எல்லா இப்போ நம்ம விநாயகர் ஸ்வீட்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. சிவகிரியில் விநாயகர் ஸ்வீட்ஸ் இருக்கு இல்லையா, பழைய பஸ் ஸ்டாண்டில் அந்த கார்னர் இருக்கிற கடை. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஏற்றுமா இருக்கிற நெல்லை ஸ்டோரில் போயிட்டு டெய்லி அன்றைக்கி தேவையான சரக்குக்கு பொருள் வாங்கிக்கிறாங்க. சர்க்கரை, நெய், கடலை மாவு இதெல்லாம் வாங்கி அந்த தனித்தனி பொருட்களை வந்து வேல்யூ ஆடட் சர்வீஸாக மாற்றுறாங்க. மைசூர் பாக்காக மாற்றிக்கிறாங்க. அப்புறம் பொழுதுக்கு விற்கிறாங்க. அது ஒரு சின்ன லாபம் அவங்களுக்கு குடும்பம் நடத்துறதுக்கு தேவையான அளவுக்கு அலையிற கூலி அளவு கிடைக்கும். இதாங்க. அப்போது சாதாரணமாக கண்ணுக்கு எல்லார் கண்ணுக்கும் தெரிகிற பொருட்களை வந்து எப்படியாச்சும் உருமாற்றணும்னா அது விற்பனைக்குரிய பொருளாக மாறிக்கும், நுகர்வோராக மாற்றிடுவாங்க. அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளும் இதை பண்ணியிருக்கிறோம். குப்பையிலிருந்து மின்சாரம் தயாரிக்குதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி உபயோகம் இல்லாமல் அல்லது வந்து இது வரைக்கும் கண்டுகொள்ளப்படாமல் இருந்த ஒரு சாதாரண தொழில்நுட்பம் அதை வந்து நம்ம உருவாக்கணுங்க. எதேச்சியாக உருவாக்கணும் தான். கைதவறிப்பட்டுருச்சுமாங்களே, அந்த மாதிரி யானை வந்து மாலை போட்ட மாதிரி தான். நம்ம இங்கே இருக்கிற ஆறுநூறு பேர்த்துக்கும் யானை வந்து மன்னராக மாலை போட்டுருமில. அந்த காலத்தில் மன்னருக்கு வாரிசு இல்லைன்னா யானை தான் மாலை போடும். யானைக்கிட்ட மாலை கொடுத்துருவாங்க. அந்த யானை ஆறு காலத்தில் தெருவில் போயிருக்கிற வழிபோக்கர்களுக்கு கூட போட்டால் கூட அவர் தான் மன்னர். அது மாதிரி தான் நம்ம நம்ம திடீர் மன்னராகிட்டோம். அப்போ அதுக்காக நம்ம ரொம்ப ஆடிடக்கூடாதுல்ல, நமக்கு ஒரு மூக்கணாங்கயிறு வேணும்ல. அப்போ அதுக்காகத்தான் நம்ம வந்து இந்த உயர்மட்ட குழுவை வந்து உருவாக்கியிருக்குங்க. தனிநபரால் நிர்வகிக்க நிர்வகிக்கிறது வந்து சரியாக வராது. நமக்கு இன்னும் கொஞ்சம் வழிகாட்டலுக்கு வேணும், அமைப்பு வேணும். இன்னும் கொஞ்சம் தொலைநோக்கு பார்வையோடு சிந்திக்கக்கூடிய, அடுத்த நூறு ஆண்டுகளுக்கு சிந்திக்கக்கூடியவங்களை வந்து நம்ம கூட வச்சுக்கணும். அதில் மிகுந்த அனுபவம் மிக்கவங்களாக அவங்க இருக்கணும். குறைந்தபட்சம் உணர்ச்சி வசப்படாதவங்களாக இருக்கணும். இப்போ நம்மகிட்ட என்னோட இல்லையோ அதைத்தான் நாம் போய் ம பெரியவங்ககிட்ட கேட்போம். உதாரணத்துக்கு கடவுள் கடவுள்கிட்ட போய் என்ன கேட்போம்? நம்மகிட்ட என்ன இல்லையோ அதானே கேட்போம். எனக்கு இன்னும் நாலு கை கொடு, ரெண்டு கை தான் இருக்குது, இன்னும் நாலு கால் கொடு, இன்னும் ஆறு தலை கொடு, பத்து தலை கொடுன்னு கேட்போம்ல. நம்மக்கிட்ட என்ன இல்லையோ அது. அப்போ பத்து தலைக்கு உண்டான சிந்தனைகள் யாருக்கிட்ட இருக்குதோ அவங்க தான் கிங்கு. அந்த அடிப்படையில் நம்பகமான ஒரு டீமை வந்து அமைச்சிருக்கிறேங்க. நம்முடைய செயல்பாடுகள் வந்து வழக்கம் போல் எப்பவும் போல் இருக்கும். நம்ம குழுவில் இருக்கிற அத்தனை பேர்த்துடைய செயல்பாடு உங்களுக்கு எப்பவும் போல் இருக்கும். இப்போ நமக்கு ஆலோசனை சொல்கிறதுக்காக மேல்மட்ட குழுவாக ஒன்று அமைச்சிருக்கிறோம். இதில் ஏதாச்சும் நாளைக்கு, ஏன்னா இது வெகுஜன அமைப்பாக மாறிடுச்சு. யார் எப்படி வேணாலும் இருக்கலாம் இல்லையா? எல்லாருடைய மன மனநிலையும் ஒரே மாதிரி ஒரே நேரத்தில் இருக்காதுங்க. அப்போ இதை வந்து இன்னும் கொஞ்சம் செழுமைப்படுத்துறதுக்கு, கூர்மைப்படுத்துறதுக்கு ஒரு அமைப்பு இருந்தால் வசதியாக இருக்கும். அப்புறம் நாம் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்றோம். இப்போ இது வந்து சட்ட ரீதியான விஷயங்கள் இருக்குது. நம்ம இன்னும் வந்துங்க இப்போ அரசாங்கத்து மூலமாகவும் நிறைய பயன்களை அடைய வேண்டியிருக்கு இல்லைங்களா? நம்ம எஃப்எம் ரேடியோ கொண்டு வர்றோம். இப்போ அதெல்லாம் வந்து ஒலிபரப்புத்துறையோடு சம்மந்தப்பட்டது, நேரடியாக ஆல் இண்டியா ரேடியோட சம்மந்தப்பட்டது. அப்போ இதுக்கு நமக்கு நிறைய அறிவு சார்ந்த விஷயங்கள் வந்து நுட்பமான விஷயங்கள் தேவைப்படுதுங்க. இப்போ இதே மாதிரியான ஒரு தொழில்நுட்ப குழுவும் நமக்குள்ளேயே இயங்கிட்டு இருக்கு. நமக்கு எல்லாமே தெரியும்னு எனக்கு சொல்ல தெரியாது எனக்கு, அது உண்மைதானே. அதாவது எனக்கு என்ன தெரியுமோ அப்போ தான் அதை தான் நான் கற்றுக்குவேன். இப்போ எங்கள் ஆஃபீஸ்லேயே இப்போ ஏதாச்சும் ஒரு ஃபார்முலா வேணும்னா இப்போ எக்ஸலில் ஏதாச்சும் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், குறிப்பிட்ட அளவு ரொட்டீன் ஒர்க் தானே, அதெல்லாம் நான் பண்ணிக்கிட்டே இருப்பேன். புதுசாக ஏதாச்சும் ஒன்று வேணும்னா எங்கள் பையனுக்கு ஃபோன் பண்ணி கேட்பேன், ஏன்னா இதுக்கான இந்த ஃபார்முலா சொல்லுங்கன்னு சொன்னால் அவர் ஏதாச்சும் அனுப்பிவிடுவார். அதை நான் அப்படியே அப்டேட் பண்ணி அதை சேவ் பண்ணி வச்சுக்குவேன். அதனுடைய எக்ஸல் ஃபுல்லாக எனக்கு தெரியாது. ஏன்னா எனக்கு நினைவு திறன் கொஞ்சம் குறைவு, மறந்து போயிருக்கக்கூடாது, திருப்பி திருப்பி குழப்பமாயிடுது. நிறைய கற்றுக்கிட்டோம்னா குழப்பமாயிடுது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா செல்லுக்குள்ளே ஒரு நூற்றுக்கணக்கான அப்ளிகேஷன் வச்சுருப்பாங்க. எங்கிட்ட கண்டிப்பாக இருக்காது. எனக்கு என்ன தேவையோ அதை தவிர நான் மற்றெல்லாம் தூக்கி விட்டுருவேன், அழிச்சிருவேன். செய்தி வரதும் அதே மாதிரி தான். எனக்கு தேவையான செய்தி தான் வச்சுக்குவேன், இல்லைன்னா தூக்கி போட்டுருவேன். ஏன்னா நமக்கு டைம் ரொம்ப கம்மி, நினைவு திறனும் கம்மி. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கணுங்கிறது தான் நம்ம திட்டங்க. இப்போ அந்த அடிப்படையில் இந்த குழுவுக்கான ஒரு வழி நடத்தக்கூடிய அமைப்புக்கு சேர்ந்திருக்கக்கூடிய மூவாயிரக்கிட்ட வந்து ரொம்ப வற்புறுத்தி தான் கேட்டோம். ஏன்னா அவர் வந்து நிறைய சிரமம் இருக்குது தம்பி, நிறைய குழு இருக்குது நம்ம அப்படின்னு சொன்னார். இப்போ நான் வந்து இல்லைங்கய்யா, உங்களுடைய பங்களிப்பு எங்களுக்கு கண்டிப்பாக வேணும், இது அறிவு சார்ந்த வேலை தான், உங்களுக்கு எந்த தொந்தரவும் பண்ண மாட்டோம், அன்றாட வேலைகள் நாங்களே பார்த்துக்குறோம், உங்களுக்கு எந்த விதமான சிக்கல் வராது, எப்பாவது தேவைப்படுறப்ப நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறோம், அல்லது வந்து யாராச்சும் வருவாங்க, அதை பற்றி அதை பற்றி சமாதானப்படுத்தினா போதும், நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்து பேசுவீங்க, அதுக்காகத்தான் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா எல்லா தரப்புலையும் இருமுனை இருமுனையும் கூர்மையாக இருக்கிற ஆயுதம் இது, எல்லா தரப்புலையும் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்புறம் பெண்களும் குழந்தைகளும் வந்து நம்ம குழுவை நம்பி இங்கே நிறைய பேர் சேர்ந்துருக்காங்க, அவங்க பேசவும் தொடங்கிட்டாங்க, இன்னும் மென்மேலும் மென்மேலும் அவங்க வந்து வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு குழுவாக இருக்குது. அப்போ நீங்கள் உங்களுடைய வழிகாட்டல் எங்களுக்கு அவசியம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டுக்கிட்டோம். நம்ம நடுவர் ஐயா வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் நம்மளுடைய சேர்ந்தவர் தான். அவர் தனியாக நன்றி சொல்ல வேண்டியதுலையும் வச்சுங்களேன். ஏன்னா அவர் எப்பவுமே குழு வழி நடத்திக்கிட்டு இருக்கிறோம், அவங்க குடும்பமே நமக்காக முதல்ல பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான். ஏன்னா நம்ம ஜானகிராமன்லாம் சேர்ந்து தான் நம்ம முதல்ல இந்த குழுவை ஆரம்பித்தோம். ஜானகிராமன், எஸ்ஆர் ஈஸ்வரன் ஐயா ஐயாவுடைய பையன் சிங்கப்பூர் இருக்காருங்க இல்லையா, கோபி, விஏஎஸ் ஐயாவுடைய பேரன் நம்ம கேசவராஜ் சுரேஷ்னு சொல்கிறோம்ல, அவர், நான், இந்த நாலு பேர் சேர்ந்தால் தொடக்க காலத்தில் வாட்ஸ்அப் வந்த காலத்தில் ஆரம்பித்து குழுவில் வேறு யாரும் இருக்க மாட்டாங்க, நாங்கள் நாலு பேர் தான் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருப்போம். அப்புறம் அப்படி இப்படி இப்படி ஏன்னா டூ ஜி தான் இருந்தது. அப்புறம் இந்த மாதிரி செல்ஃபோன் வாங்குறவங்களுடைய நிலைமை ரொம்ப குறைவு தானே, ரொம்ப கம்மி. நானே ஒரு ஆயிரத்தி ஐநூறுவாய்க்கு என்னமோ தான் செல் வச்சுருந்தேன். அந்த செல் தான் நாங்கள் இப்போ பேசிக்கிட்டு இருப்போம். நாங்கள் நாலு பேர் மட்டும் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டே இருக்கிறது டெய்லி. அந்த மாதிரி தான் இந்த குழு உருவாக்க தொடக்க காலம் அது. படிப்படியாக படிப்படியாக பல்வேறு நண்பர்கள், பல்வேறு பல்வேறு இயக்குநர்கள் எல்லாம் வந்துட்டாங்க. இப்போ நம்ம பாலு ஐயா வந்து எவர்கிரீன் பாலு ஐயா வந்துங்க இதனுடைய இணை அமைப்பாளர் அப்படின்னு சொல்லலாம். நாங்கள் ரெண்டு பேரும் சமமான ஆள்னு வச்சுங்களேன். நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர் பாராட்டிக்கிற மாதிரி தான் இருக்கும். நமக்கு எல்லாம் என்ன பண்ணணுமோ அது அது அவர் பண்ணுவார், அவர் பண்ணுவார், நாம் பண்ணுவோம். இணை அமைப்பாளர் மாதிரி தான் நாங்கள் தொடர்ந்து மதிப்பு மரியாதையோடு தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் அது கீழே இருக்கிற அத்தனை பேருமே துணை அமைப்பாளராக மாறிக்கலாம். யாரெல்லாம் இங்கே பேசுகிறாங்களோ, யாரெல்லாம் இங்கே படைப்புகள் கொடுக்குறாங்களோ அத்தனை பேரும் துணை அமைப்பாளர்கள் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சேர்ந்து இயங்க போகிறோம். தயவு கூர்ந்து உங்களுடைய முழு ஒத்துழைப்பும் தேவை. இப்போ இந்த குழுவை பார்த்தீங்க, தேவையுள்ளவர்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், விருப்பம் உள்ளவர்கள் சேர்ந்துக்கிட்டோம். ஏன்னா இப்படி ஒன்றுக்குன்னு ஏப்பா எங்கிட்ட சொல்லாமல் முட்டின்னு யாரும் சொல்லிடக்கூடாது. அந்த அடிப்படையில் நம்ம சேர்ந்து இயங்கலாம். இன்னும் பல்வேறு நலத்திட்டங்கள் இருக்குது. நம்ம எல்லோரும் சேர்ந்து ஏதேனும் ஒரு வகையில் யாரையாவது முன்னேற்றி கொண்டு வருவதற்கு ஒருங்கிணைந்து செயல்படுவோம். அமைப்பாளர் ஏ முருகபூபதியின் நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.
ஒன்றரை லட்சம் விசைத்தறிகள் நிறுத்தம், துணி உற்பத்தி வர்த்தகம் பாதிப்பு. கூலி உயர்வு ஏற்படுத்தித் தர முதல்வர், அமைச்சர்கள், மாவட்ட பொறுப்பு அமைச்சர்கள், இரு மாவட்ட கலெக்டர்கள், தொழிலாளர்கள் நலத்துறை அதிகாரிகளிடம் கோவை, திருப்பூர் மாவட்ட கூலிக்கு நெசவு விசைத்தறி உரிமையாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் நாற்பதுக்கும் மேற்பட்ட முறை நேரிலும் கடிதங்கள் வாயிலாகவும் மனுக்கள் அளித்தும் எந்த தீர்வும் கிடைக்கவில்லை என கூட்டமைப்பினர் வேதனையுடன் கூறினர். கூலி உயர்வு கோரி கோவை, திருப்பூர் மாவட்டத்தில் விசைத்தறியாளர்கள் வணிகத்துறை வேலை நிறுத்தத்தை நேற்று துவங்கினர். இதனால் துணி உற்பத்தி குறைந்து வர்த்தகம் பாதிக்கப்பட்டுள்ளது. நெசவு கூலியை உயர்த்தி தரக்கோரி கோவை, திருப்பூர் மாவட்ட கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறி உரிமையாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் போராட்டங்கள் நடத்தப்பட்டன. அரசு தரப்பிலிருந்து எந்த நடவடிக்கையும் இல்லாததால் நேற்று முதல் காலவரையற்ற போராட்டத்தை துவக்கியுள்ளனர். விசைத்தறி சங்க தலைவர் பூபதி, செயலாளர் கோபாலகிருஷ்ணன் கூறியதாவது: கடந்த ஆண்டு ஜனவரி முதல் கூட்டுமுறை பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டது. இதில் எந்தவிதமான தீர்வும் கிடைக்கவில்லை. ஆகவே திருப்பூர், பெருமாநல்லூர் பகுதிகளில் ஒன்றரை லட்சம் விசைத்தறி சங்க உற்பத்தியாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளதாக கூறினார்.
ஐயா வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் உடனடியாக பொறுப்பேற்றுக்கிட்டு நம்ம போட்ட உடனடி செய்தின்னு சொல்லிட்டீங்க. ரொம்ப சந்தோஷம். இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் ரொம்ப சிரமப்பட வேண்டாம். மெனக்கெடாமல், ரிஸ்க் எடுக்காமல், உங்கள் ஆரோக்கியம், குடும்ப சூழ்நிலையெல்லாம் பார்த்துக்கிட்டு என்ன முடியுமோ அதை செஞ்சால் போதும். எல்லாத்துக்கும் வைக்கிற வேண்டுகோள் தான். உங்களுக்கு வந்து என்ன சொல்ல போகிறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம். ஃபோனுக்குள்ளே என்ன பண்ண முடியுமோ பண்ணால் போதும். இப்போ ஒரு சின்ன ஐடியா பண்ணுறேன் சொல்கிறேன் நான். இப்போ எஸ்என் லோகநாதன் ஐயா இருக்காங்களே, வானா ஊனா ஜவுளி கடைக்காரரு, அவங்க வந்து ஜவுளி விசைத்தறி சம்மந்தமாக ஒரு செய்தி போட்டிருக்காங்க. அதுக்கு அந்த மாதிரி போட்டாங்கன்னா இது மாதிரி இது பார்த்தீங்கன்னா பெருசாக விரிவாக செய்தி இல்லை. இதில் வந்து நம்ம படிக்க தெரியாதவங்களுக்கு கூட புரிகிற மாதிரி, இப்போ படிக்க தெரிஞ்சவங்களுக்கு தான் இதை படிக்க முடியும். நிறைய பேர் நண்பர்களுக்கு அந்த ஒரு சிரமம் இருக்கும் இல்லையா? அப்புறம் என்ன மாதிரி கொஞ்சம் வயசானவங்களுக்கு பார்வை குறைபாடு இந்த மாதிரி சிக்கலும் இருக்கும். அப்போ இந்த மாதிரி எஸ்என் ஐயாவில் அவருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி அந்த செய்தி என்ன ஏது அப்படின்னு சொல்லி விரிவான செய்தி வாங்கி நம்ம குழுவில் வெளியிடுங்க. அதே மாதிரி இன்னொரு செய்தியும் வந்துருக்கு பாருங்கள். இன்னொன்று வந்து என்ன, தங்கவேல் ஐயா வந்து இதுலேருந்து தா தாராபுரம்னு நினைக்கிறேன், அங்கேருந்து செய்தி வெளியிட்டிருக்காங்க. ஏன்னா இவங்க யாருன்னே மக்களுக்கு தெரியாதுல்ல, டெய்லி புதுசு புதுசாக பத்து இருபது பேர் சேர்ந்துட்டு இருக்காங்க. அதனால் இவங்க செய்தியெலாம் மொட்டை மொட்டையாக இருக்குது. அப்போ நம்ம வந்து அதை இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தி செய்தியாக வாங்கி அதை நம்ம வெளியிட முடியுமான்னு பாருங்கள். இந்த மாதிரி வேலையை நீங்கள் செஞ்சால் போதும். ரிஸ்க் எடுக்க வேண்டாம், எங்கேயும் வெளியில் போக வேண்டாம். ஏன்னா மருத்துவ காரணங்கள்லாம் இருக்கு இல்லையா, ஜாக்கிரதையாக இருக்கணும் நம்ம எல்லோரும் சேர்ந்து. உங்களுடைய ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தயவு கூர்ந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. வெயில் காலம் வேறு. இந்த மாதிரி நம்ம ஃபோன் மூலமாக ஃபோனை கையில் வச்சுக்கிட்டு பண்ண வேண்டிய வேலையை மட்டும் பண்ணால் போதுங்க, வேறு எதுவும் சிரமப்பட வேண்டாம். Okay okay, thank you thank you, நன்றி நன்றி.